அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். மடங்குகள் சார்ந்த வினாக்களை எப்படி நம்ம இலகுவான முறையில தீர்க்க போறோங்கிறதை இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க குயிக்கா வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முதல் என் யூடியூப் தளத்தை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாத மாணவர்கள் குயிக்கா சப்ஸ்கிரைப் செய்து ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பண்ணையொன்றில் சீதா, லதா, மீனா என்ற மூன்று கோழிக்கூடுகள் காணப்பட்டன. சீதா கூட்டை விட மூன்று மடங்கு லதா கூட்டில் கோழிகள் காணப்பட்டதுடன் லதா கூட்டை விட மீனா கூட்டில் மூன்று மடங்கு கோழிகள் காணப்பட்டன. லதா கூட்டில் உள்ள கோழிகளின் அரைவாசி எண்ணிக்கை ஆறு எனில் கோழி பண்ணையில் உள்ள மொத்த கோழிகளின் எண்ணிக்கை. இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் எனது அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இதுல ஒரு கோழி பண்ணையில மூன்று கோழி கூடுகள் இருக்கு. இந்த கோழி கூடுகள்ல இருக்க கோழிகளின் எண்ணிக்கையை பத்தி தான் இங்க கேட்கறாங்க. இது ஒரு மடங்கு சார்பாக போற வினானால நம்ம இலகுவா செய்யக்கூடியதா இருக்கும். ரைட்டா? இப்ப என்னன்னா சீதா, லதா, மீனா ஆகிய மூன்று கோழி கூடுகள் என்ன செய்யுது அப்படின்னா இந்த பண்ணையில இருக்கு. இப்ப இந்த பண்ணையில அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நம்மளுக்கு இது நேரடியா என்ன செய்யல அப்படின்னா மீனாவுல எவ்வளோத்தான் இருக்கு, லதாவுல எவ்வளோத்தான் இருக்கு, சீதாவுல எவ்வளோத்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி தனித்தனியா தரலாம். ஆனா இதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சில வழிமுறைகளை கொடுத்துருக்காங்க. இந்த கணக்குகள்ல இந்த மடங்கு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி வர்ற கணக்குகள்ல நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சில தரவுகளை தருவாங்க. இதுல ரெண்டு தரவு தந்திருக்காங்க. முதலாவது தரவு என்ன அப்படின்னா சீதா கூட்டை விட மூன்று மடங்கு லதா கூட்டில் கோழிகள் காணப்பட்டன. இங்க நல்லா நினைவு வச்சுக்கணும். இங்க மெயினா சொல்றாங்க மூன்றுங்கிறது மூணு கோழிகள் காணப்படல, மூன்று மடங்கு. அதே மாதிரி மூன்று மடங்கு காணப்பட்டுச்சு. மடங்கு அப்படின்னா நம்மளுக்கு என்னன்னு இங்க தெரிஞ்சுக்கணும். அன்பார்ந்த தங்கங்களே, மடங்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப பாருங்க சின்ன உதாரணம் ஒண்ணு சொல்றேன். இப்ப மடங்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம், இப்ப ஒரு கூடையில ஒரு கோழி இருந்துச்சுன்னா அதோட ரெண்டு மடங்கு எப்படி அப்படின்னா ஒண்ணு மாதிரியே ரெண்டு, ஒண்ணு தடவை ரெண்டு இருக்கும். ரைட்டா? அப்ப ஒன்னே ஒன்னே கூட்டினா எவ்வளோ? இரண்டு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மடங்கு அப்படிங்கிறது அதே மாதிரி எண்ணிக்கையிலான குவியல்கள் காணப்படுறதா சொல்லுவோம். ஏன்னா சிம்பிள், சரியான லேஸ். இங்க பாருங்க, இப்ப சீதாவினுடைய கூட்டில் உள்ள கோழிகளை விட லதா கூட்டில் உள்ள கோழிகள் எண்ணிக்கை மூன்று மடங்கு பெருசா. இப்ப நம்மளுக்கு இப்ப சீதா கூட்டுல எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. நம்ம மடங்குகள்ல ஒரு தெரியாத விடயம் வந்துச்சுன்னா நம்ம எப்பயுமே ஒரு வட்டத்தை பயன்படுத்திக்கோ, ஒரு வட்டத்தை பயன்படுத்தி இது ஒரு குவியல்னு நினைச்சுக்கோ. ஒரு வட்டம்னா ஒரு குவியல், எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. ஆனா இந்த குவியல் மாதிரி, இந்த குவியல் இருக்க கோழிகள் மாதிரி எத்தனை மடங்கு லதா கூட்டுல இருக்கான்? மூன்று மடங்கு. ஒன்னு ரெண்டு மூணு. அப்ப இந்த குவியல்ல இருக்க அளவு மாதிரி தான் இந்த குவியல்லையும் சமனான கோழிகள் தான் இருக்கும். இந்த குவியலுக்கு பதிலாக நம்ம வட்டங்களை பயன்படுத்தும். இங்க எவ்வளவு இருக்கு? இதுல இது எல்லாத்துலயுமே சமனான எண்ணிக்கையிலான கோழிகள் தான் காணப்படுதுன்னு நம்ம நினைச்சோம். இப்ப அடுத்ததா சொல்றாங்க, அடுத்த தரவுல வந்து லதா கூட்டில் உள்ள கோழிகளை போன்று இரண்டு மடங்கு என்ன செய்யுது அப்படின்னா நம்மளுடைய மீனா கூட்டுல கோழிகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. ரைட். ஆஹ் இரண்டு மடங்கு இல்ல மூன்று மடங்கு, இந்த மாதிரி மூன்று மடங்கு. இப்ப எல்லாமே மூன்று மடங்குல தான் இந்த கணக்குல போயிருக்கு. இப்ப மூன்று மடங்கு அப்படின்னா இந்த மாதிரி இந்த மூணு குவியல் இருக்க மாதிரி மூணு மடங்கு. அப்ப மூணு குவியல்ல மூணு வரைஞ்சிடுவோம். சிம்பிள். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, இந்த மாதிரி மூணு மடங்கு தானே. இப்ப இந்த மாதிரி மூணு இருக்கு தானே, ஒன்னு ரெண்டு மூணு மடங்கு இந்த மாதிரி. ரைட்டா? ஆனா இது எல்லாத்துலயும் இருக்க கோழி குஞ்சுகளின் எண்ணிக்கை இந்த இதுலயும் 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 இதுல இதுல ஒவ்வொரு குவியல்ல இருக்க கோழி குஞ்சுகளின் எண்ணிக்கை சமனான்னு தான் நினைக்கணும். இப்ப மடங்குன்னா அப்படித்தான் ஒரே சமனா தான் இருக்கும் அந்த பெருமதிகள் எல்லாமே. ரைட். இப்ப அடுத்ததா சொல்றாங்க, இந்த கடைசியா இந்த தரவுல என்ன சொல்றாங்க அப்படின்னா லதா கூட்டில இருக்க கோழிகளின் அரைவாசி, அரைவாசினா அதுல சரியான சரிபாதி எவ்வளோ அப்படின்னா ஆறு அப்படிங்கிறாங்க. ஆறு கோழிகள் இருக்கு அரைவாசி. அப்ப முழுசா எவ்வளவு இருக்குன்னு காங்கிறதுக்கு இதே மாதிரி இன்னொரு பங்கு தானே காணப்படும். ஆறு மாதிரியே இன்னொரு பங்கு தான் அரைவாசின்னு முழு முழுதா காண போனான். ரைட்டா? ஆறையும் ஆறையும் கூட்டுனா பன்னிரெண்டு. அப்ப இந்த மூணு மடங்கு இருக்குது தானே, இந்த மூணு மடங்குலையும் மொத்தமா எத்தனை கோழி இருக்கு? பன்னிரெண்டு. இப்ப நம்மளுக்கு ஒரு மடங்கை காங்கிறதுக்கு சிம்பிளான ஒரு வழி இருக்கு. இப்போ ஒரு மடங்கு எப்படி காண்றோம்னா மொத்தமா எத்தனை இருக்கு? மூன்று மடங்கு இருக்கு. மொத்தமா இருக்க கோழிகள் எண்ணிக்கை தெரியும் நம்மளுக்கு எத்தனை? மொத்தமா பன்னெண்டு கோழிகள். அப்ப மூணை இந்த மொத்த கோழிகள்ன்ற இன்னைக்கு பன்னெண்டை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா மூணால வகுப்போம். வகுத்தா வர்ற விட நாலு. ரைட்டா? மூணு மூணுல பன்னெண்டுக்கு நாலு, பன்னெண்டுல மூணுக்கள் எத்தனை இருக்குதுன்னா நாலு முறை இருக்கு. தான் விஷயம். ரைட்டா? இப்ப பாருங்க, இப்ப ஒரு மடங்கு, இந்த நாலுங்கிறது ஒரு மடங்கு. அப்ப இது நாலு, இது நாலு, இது நாலு. அப்ப இதுல இருக்க மத்த பூ மட்டங்கள் எல்லாம் அதுலயும் நாலு தானே வரும். ஏன்னா எல்லாம் ஒரே சம பெருமை தானே. அப்ப இது நாலு, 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 இது நாலு. இப்ப பாருங்க தங்கம், இப்ப இதுல மொத்தமா எத்தனை இருக்குன்னு பார்க்க போனா நாலு, எட்டு, பன்னெண்டு, பதினாறு, இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு, நாற்பது, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி இரண்டு. இப்போ மொத்தமா எத்தனை குவியல்னு இப்போ இருக்க மொத்தமா எத்தனை குவியல் இருக்கு? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு. இப்போ பதிமூணு குவியல் இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரு குவியல்ல நாலு இருந்துச்சுன்னா பதிமூணு குவியல் இருந்துச்சுன்னா பதிமூணு தர நாலு. சிம்பிளா எவ்வளோ வரும்? பதிமூணு தர நாலு எவ்வளோ? ஐம்பத்தி ரெண்டு. இப்போ வர்ற விட எவ்வளோ? ஐம்பத்தி ரெண்டு கோழிகள். மொத்தமா ஐம்பத்தி ரெண்டு கோழிகள் இருக்கு. இலகுவானது. வாங்க அடுத்த வினா பார்ப்போம். இதே ஏபிசிங்கிற மூணு மரங்கள் இருந்துச்சு. இந்த மூன்று மரங்களிலே இருக்க பறவைகள எண்ணிக்கையை பத்திய ஒரு வினா தான் இது. ஒரு மடங்கு சார்ந்த வினா. இப்ப பாருங்களேன், இப்ப இதுல எத்தனை மரங்கள் இருக்குன்னா ஏ பி சி இப்படி மூன்று மரங்கள் இருக்கு. இந்த மூன்று மரங்கள்லயும் இருக்க பறவைகள்னா தனித்தனி எண்ணிக்கை நம்மளுக்கு கொடுக்கல. ஆனா என்ன சொல்லியிருக்காங்க, அதை மடங்குகள்ல கொடுத்துருக்காங்க. பாருங்க, முதலாவது தரவு, இது தரவு தந்துதான் மடங்காகும். முதலாவது தரவு ஏ மரத்தில் உள்ள பறவை போன்று இரு மடங்கினர் எண்ணத்துல பி மரத்துல இருக்காங்க. பாருங்களேன், ஏ மரத்துல அதே மாதிரி நம்ம எடுப்போமா, ஒரு குவியல்னா ஒரு வட்டம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இரண்டு மடங்கு இருக்கான். இதுல எவ்வளவு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, ஆனா அந்த மாதிரி ரெண்டு மடங்கு இருக்கான். ரைட்டா? ஒன்னு ரெண்டு. இப்ப ரெண்டாவது தரவுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏ மரத்துல இருக்கதும் பி மரத்துல இருக்கதும் மொத்த பறவைகள் எண்ணிக்கை தான் சி மரத்துல இருக்கு. ரைட்டா? இப்போ ஏ மரத்துல ஒரு மடங்கு இருக்கு, பி மரத்துல ரெண்டு மடங்கு இருக்கு. அப்ப ஏ பிலையும் மூணு மடங்கு இருக்குது தானே. அந்த மாதிரி இது ரெண்டையும் கூட்டி வர்றது தான் என்ன அது அப்படின்னா சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இங்க எனக்கு எத்தனை வரும்? மூன்று மடங்கு. ரைட். இது வரைக்கும் நம்மளுக்கு ஈஸியா செஞ்சிடலாம். இப்ப இதுக்கு அடுத்தல இந்த வினாவில நிறைய பேர் பிழை எடுத்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா கொஞ்சம் அந்த தரவை ஒழுங்கா வாசிக்கல. ரைட்டா? இப்ப இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் அடுத்த தரவு மிக முக்கியமானது. இப்ப ஏ மரத்திலிருந்து பி மரத்துக்கு ஒரு பறவை செல்லும் போது ஏ மரத்துல மூன்று என்ன நடந்துச்சு அப்படின்னா கிளி பறவைகள் இருந்துச்சு, மூன்று பறவைகள் இருந்துச்சு. இதுல என்ன கருத்து அப்படின்னா தங்கம், இப்ப நிறைய பேர் என்ன செஞ்சிட்டாங்க, சென்றதுக்கு பிறகுன்னு சொல்லி எடுக்கிற வேண்டியதை எடுத்துட்டாங்க. இப்ப இங்கனைக்கு இருந்து ஏயில இருந்து பிக்கு ஒரு பறவை செல்ற நேரத்துல ஏழு எத்தனை இருந்துச்சா? மூன்று இருந்துச்சான். அப்ப ஏழு முதல்ல இருந்து மூணு தான் இருக்குன்னு அர்த்தம். செல்லும் போது அப்ப அந்த நேரத்துல செல்றப்ப ஏழு மூணு தான் இருந்துச்சு, செல்ல தொடங்கிட்டு இருக்கு. அப்பதான் பறவை பறந்து செல்லுது. ஆனா ஒண்ணும் என்ன செய்யல, இந்த கிளையில இருந்து வரல. செல்லும் போதுங்கிறதுக்கு அர்த்தம் அப்பதான் போக போகுது. போக போகக்குள்ள அவரும் இருப்பாருங்க, அவரும் வேறையா பறந்து போக மாட்டார். ரைட்டா? அவரையும் சேர்த்து தான் மூன்று இருக்கு. இப்ப நிறைய பேர் என்ன செஞ்சிட்டாங்க, ஒருத்தர் சென்றுட்டாருன்னா அப்ப என்ன செஞ்சிருப்பாங்க, ஏற்கனவே ஒருத்தர் கூட இருந்திருப்பாங்கன்னு நாலுன்னு போட்டு எடுத்துட்டாங்க. நாலுன்னு ஒரு மடங்கு போட்டு எடுத்தா அப்ப இதெல்லாமே நாலா வரும். இப்போ விட பிழைக்கும். சென்றதன் பின்னர் தான் முக்கிய முக்கியமான இதுல மிக முக்கியமான வாக்கியம் செல்லும் போது. செல்லும் போது நல்லா கருத்துல வச்சுக்கணும் இந்த வாக்கியத்தை. ஆமா, இங்க பாருங்க, இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்ப செல்லும் போது மூணு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இப்ப நல்ல ஐடியா வந்துருச்சு, இதுல மூணு தான் இருக்கு. இப்போ இதுல ஒரு வட்டம் மூணுன்னா ஒரு குவியல்ல மூணுன்னா இதுல மூணு, இதுல மூணு, இதுல மூணு, இதுல மூணு, இதுல மூணு. வினா என்ன அப்படின்னா பி மரத்துல இருக்க பறவைகள் நினைக்கிறோம். பி மரத்துல எத்தனை இருக்கு? மூணு மூணு ஆறு பறவைகள் பி மரத்துல இருக்கு. சிம்பிள் தானே, சரியான லேஸ். ரைட். இலகுவான இந்த மாதிரி வினாக்களை நீங்க தொடர்ச்சியா பார்வையிடணும் அப்படின்னா என்னுடைய யூடியூப் தளத்தை நாடுங்க. நுண்ணறிவு இலகு தரம் ஐந்து புலமை பரீட்சையில பாஸ் ஆகுறது சரியான லெஸ். ரைட்டா? பாய்.